என்னைக்காவது வா தீபக் நம்ம பண்ண பாத்துக்கலாம், நீ பண்ணு, நான் இருக்கேன், உனக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் ஏதாவது ஷேர் பண்ணிக்கோ, எதில் இன்வால்வ் ஆயிக்கோ, ஆக்டிங்கா இருக்கட்டும், டைரக்ஷனா இருக்கட்டும்.
இல்ல, யாரும் அந்த மாதிரி என்கரேஜ் பண்ற அவரு.
ஓகே, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சா சார்?
ஆமா ஆமா, படிங்க.
உங்களுக்கு ஆக்சுவலா?
இல்ல இல்ல, சுத்தமா இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க.
ஓகே.
ஏன்னா அவரு யாருமே அந்த மாதிரி என்கரேஜ் பண்ணல.
ஆ.
ஆமா, சொன்னாங்க படி, சொந்த காலில் நில்லு, அதுக்கப்புறம் வாய்ப்புகள் வந்தா நீ எடுத்துக்கலான்னு. ஸோ கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி ஆஃப்டர் மெனி இயர்ஸ் ஒரு சான்ஸ் வந்திருக்கு. அது மாதிரி லைஃப் அப்படிதாங்க, நானா தேடி போல வந்திருக்கு. So I am going with ஃப்ளோன்னு சொல்லுவாங்களே இங்கிலீஷ்ல, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
அவர் உங்களை நினைச்சு எவ்வளவு பெருமைப்பட்டிருக்காரு சார்? ஏன்னா
அவ்வளோ ஒன்றும் பெருமைப்படலங்க என்னை பார்த்து.
சார் என்ன சார் நான் எவ்வளவு யோசிச்சேன்.
அது அவர் அவர் சொல்லுவாரு, நீ இயற்கையாவே நீ ஒரு சோம்பேறிது. அவர் ரொம்ப செல்லமா சொல்லுவாரு.
ஆ.
ஆனா அந்த டைம்ல நான் கொஞ்சம் பொறுப்பு இல்லாம கொஞ்சம் லேசியா இருந்திருக்கேன். ஆனா அவர் போன பிறகுதான் நான் அந்த புக்கை எழுதி, அப்போ புக்கை எழுதும் போதே நான் ICUல தான் இருந்திருக்கேன்.
சரி.
அந்த டைம்ல நினைச்சேன், சரி இந்த ICUல இன்னைக்கு செத்தா சரி இந்த மாதிரி ஒரு பிரபல ஐடி நிறுவனம் செத்து போயிருக்காரு, அந்த மாதிரி வரக்கூடாது, சரி யாராவது புக் எழுத ஏதாவது நல்லது பண்ணியிருக்காங்க சொந்த அப்பாவுக்கு, அந்த மாதிரி தான் என்னை பத்தி பேசணும்னு சொல்லிட்டு ICUல டாக்டர் சொன்னாங்க, நீ ஒரு மாசம் இங்க இருப்ப, எப்படி வரப்போற வரப்போறியான்னு அதை பத்தி எனக்கு தெரியல, ரொம்ப ரொம்ப பிளட் போயிருக்கு உனக்கு, கையில காலு போயிருச்சு, லங்ஸ் போயிருச்சு.
ம் ம்.
அப்ப நான் எழுத ஆரம்பிச்சேன். நான் எழுதி ஒரு ஃபுல் புக்கே எழுதி அதை பப்ளிஷ் பண்ணாங்க ஹார்பர் காலின்ஸ்.
ஓகே.
ஸோ அதெல்லாம் பார்க்கறதுக்கு அவர் இல்லை, பட் டெஃபினட்டா அவர் மேல இருந்து அவரோட அருள் எப்பவுமே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது வரைக்கும் எனக்கு திருப்தியா இருக்கு. நான் ஒரு ஸ்ரத்தாஞ்சலி மாதிரி என்னெல்லாம் ஒரு தந்தைக்காக நான் பண்ண முடியுமோ அதை நான் பண்ணிட்டேன். அதுக்கு மேல் மேற்கொண்டு பண்ணிட்டு தான் இருக்கேன்.